அஞ்சுகிராமம் அருகே அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்த வாலிபர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள அழகப்பபுரத்தைச் சேர்ந்தவர் டோனிகிட், வயது முப்பத்தி மூன்று. இவரது மனைவி தற்போது ஐந்து மாத கர்ப்பிணியாக உள்ளார். டோனிகிட் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தார். சமீபத்தில் சொந்த ஊருக்கு திரும்பிய அவர் திருமண நிகழ்ச்சிகளுக்கு அலங்காரம் செய்யும் தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு டோனிகிட்டின் உறவினர் வீட்டு விசேஷ நிகழ்ச்சி நடந்தது. இதில் பங்கேற்பதற்காக டோனிகிட் தனது அண்ணன் சாம்ராய் கிட், நண்பர் டெரன்ஸ் மற்றும் அக்காள் மகன் ஜெபின், வயது எட்டு ஆகியோருடன் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பலத்த காற்று வீசியதில் சாலையில் மின்கம்பி ஒன்று அறுந்து கிடந்துள்ளது. இதை கவனிக்காத சிறுவன் ஜெபின் மின்கம்பி மீது மிதித்தார். இதில் சிறுவனை மின்சாரம் தாக்கியது. இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் அருகில் கிடந்த கம்பால் ஜெபினை அடித்து காப்பாற்றினர். இதற்கிடையே ஜெபினை காப்பாற்றிய போது எதிர்பாராத விதமாக டோனி கிட் மீது மின்கம்பி உரசியதில் அவரை மின்சாரம் தாக்கியது. உடனே உடன் வந்தவர்கள் அவரை மீட்க முயன்றனர். ஆனால் முடியவில்லை. இதையடுத்து அருகில் இருந்த டிரான்ஸ்பார்மர் பகுதிக்கு சென்று மின் இணைப்பை துண்டித்தனர். தொடர்ந்து டோனி கிட்டை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் டோனி கிட் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதை கேட்டு அவரது உறவினர்கள் கதறி அழுதனர். இதற்கிடையே மின்சாரம் தாக்கியதில் படுகாயமடைந்த சிறுவன் ஜெபினுக்கு நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் அஞ்சுகிராமம் போலீசார் வழக்கு பதிவு விசாரணை நடத்தி வருகிறார்கள். அறுந்து கிடந்த மின்கம்பியில் சிக்கிய மருமகனை மீட்க முயன்றபோது மின்சாரம் தாக்கி வாலிபர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.